நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
யோசுவா மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு நிறைய மனிதர்கள் உங்களை இழிவாய் பேசிக் கொண்டிருக்கலாம், உங்களை அவதூறாய் பார்க்கலாம், உங்களை கோபத்தோடும் எரிச்சலோடும் இவன் எதற்கும் லாய்க்கில்லாதவன் என்று சொல்லி உங்களை புறங்கூறி பேசிக் கொண்டிருக்கலாம். அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு எத்தனை உறவுகள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள். சமுதாயத்திலே எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள். வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு விரோதமாய் எத்தனை மனிதர்கள் எழும்பி இருக்கிறார்கள். இதையெல்லாம் நினைத்து சோர்ந்து போய் கலங்கி போய் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். எதை நினைத்தும் நீ கலங்காதே, எதை நினைத்தும் நீ சோர்ந்து போகாதே. நான் உன்னை மேன்மைப்படுத்த போகிறேன், நான் உன்னை உயர்த்த போகிறேன். யாரெல்லாம் உன்னை இகழ்ந்தார்களோ, யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை குறித்து அவதூறாய் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் நீ எனக்கு வேண்டாம் என்று சொல்லி உன்னை உதறி உதாசீனப்படுத்தினார்களோ, அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். நான் உன்னை மேன்மையான பாத்திரமாய் வைக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். உன்னுடைய கஷ்ட நிலைமைகளை மாற்றப் போகிறேன். உன்னுடைய கண்ணீரை துடைக்க போகிறேன். நீ மேன்மைக்கு உரியவன். மேன்மையான ஸ்தானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். இன்னைக்கு எத்தனை பேர் உங்களை பார்த்து சொல்லி இருப்பாங்க, நீலாம் வளரவே மாட்டா, நீலாம் ஒன்றுக்கு பிரயோஜனம் இல்லாதவ, உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பா. எத்தனை பேருடைய வார்த்தைகள் உங்களை உடைத்து கொண்டிருக்கலாம். எத்தனை பேருடைய வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். எத்தனை பேருடைய வார்த்தையின் மூலமாய் உங்களுடைய இருதயமே சுக்கு நூறாய் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உடைந்த உள்ளத்தை நான் சரி செய்ய போகிறேன். உடைக்கப்பட்ட உங்க வாழ்க்கையை நான் சரிப்படுத்த போகிறேன். உங்களை மேன்மைப்படுத்தி உயர்ந்த ஸ்தானத்துல உன்னை நான் உயர்த்த போகிறேன். எல்லாரும் உங்களை குறித்து அவதூறாய் பேசிக் கொண்டிருக்கலாம். அவருடைய கண்கள் உங்களை பார்க்கும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார்.
மேன்மைப்படுத்த போகிறார், ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் இன்று அவருடைய கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுத்த தெய்வம், எத்தனை பேர் ஆண்டவரை வெட்கப்பட்டு தலை குனிந்திருக்கலாம். எத்தனை மனிதர்கள் உம்முடைய பிள்ளைகளை அவமானப்படுத்தி கொண்டிருக்கலாம். அவமானத்தையும் வெட்கத்தையும் சுமந்தவர்களாய் தலை கவிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரை தலை நிமிர செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். மேன்மைப்படுத்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.